பணம் சம்பாதிப்பதிலே மிக குறியாக இருப்பவர், அதாவது பணம் மட்டும்தான் லைஃப்னு நினைக்கக்கூடியவங்க, அதாவது சதா 24 மணி நேரம் மணியை ஏர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது 24/7 எப்பொழுதும் பணம் தான் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய கிரக அமைப்பு அப்படின்னு சொன்னா, அதாவது 3 கிரக சேர்க்கை, அதாவது சனி பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், அதாவது இந்த 3 பேரும் ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்துல, அதாவது லக்னத்துக்கு 1, 5, 9 ஆகிய இடங்களிலோ அல்லது 7, 11 ஆகிய இடங்களிலோ அல்லது 2, 12 ஆகிய இடங்களிலோ இருந்தால் இந்த அர்த்த யோகம் ஏற்படும். இதனால இவங்க எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயம் பேசினா கூட அதுல ஒரு மோட்டிவேஷன் பணம் இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நினைப்பாங்க. எந்த ஒரு ஆக்டிவிட்டி, அதாவது செயல் செஞ்சா கூட கண்டிப்பா அதுல பணம் இருந்தா மட்டும்தான் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி பணம் ஒன்றை மட்டும் பிரதானமாக கொண்டு குறிக்கோளாக வாழ்பவர்கள்னு எடுத்துக்கலாம். அது இல்லாம நிறைய பொன் பொருள், வீடு, மனை எல்லா ஆக்டிவிட்டியும் எல்லாத்தையும் சேர்த்தக்கூடிய மிக ஒரு அற்புதமான அர்த்த யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு யோகம்னா இந்த யோகம். இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கவங்க எல்லாத்துக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரி பலன்கள் எல்லாம் நடக்கும்.